இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths third chapter பயிற்சி 3.12ல் 2nd sum பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொஷின் பாருங்கள். 12 மீட்டர் பெருக்கல் 16 மீட்டர் அளவுகள் கொண்ட ஒரு செவ்வக வடிவ பூங்காவை சுற்றி 10 மீட்டர் அகலமுள்ள நடைபாதை அமைக்கப்படும் போது அதன் மொத்த பரப்பு 285 சதுர மீட்டர் அதிகரிக்கிறது. நடைபாதையின் அகலத்தை கணக்கிடுக. சரிங்களா? இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பூங்கா எப்படி இருக்குது, செவ்வக வடிவத்தில் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இங்கே படத்தில் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? இது வந்து பாருங்க ஒரு செவ்வக வடிவ பூங்கா அப்படின்னு எடுத்துக்கும் போது இதுக்கு இடைப்பட்டு நாலு பக்கம் மீட்டர் பற்றி அகலம் எப்படி இருக்குது, டபிள்யூ. சரிங்களா? டபிள்யூ மீட்டர் அகலமுள்ள நடைபாதை. சரிங்களா? சுற்றி நடக்கிறதுக்கு டிஸ்டன்ஸை வந்து பெருசு பண்ணுறாங்க. பெருசு பண்ணும்போது இந்த உள்ளே இருக்கிற இந்த செவ்வகத்தை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏபிசிடின்னு எடுக்க போகிறோம். இது ஏ, இது பி, இது சி, இது டி. சரிங்களா? மேலே இருக்கிறத வந்து பிக்யூஆர்எஸ்ன்னு எடுக்க போகிறோம். PQRS. இந்த லெட்டரை வந்து நாமளாக எடுத்துக்கிறது தான். சரிங்களா? இப்போ இதுக்கான நீளமும் அகலமும் தான் 12 மீட்டர் இன்ட்டு 16 மீட்டர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போது இங்கே நீளம் எவ்வளவு, 16 மீட்டர். இங்கே பென்சில் எழுதிக்கோங்க, 16 மீட்டர். அகலம் எவ்வளவு, 12 மீட்டர். சரிங்களா? அப்போது இந்த நடைபாதைக்கான அகலம் எவ்வளவு, மொத்த பரப்பு நமக்கு 285 சதுர மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு இந்த நடைபாதைக்கான அகலத்தை வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு செவ்வகத்தின் நீளம், நீளம் எவ்வளவு, 16 மீட்டர். சரிங்களா? அடுத்து பாருங்க அகலம், செவ்வகத்தின் அகலம் எவ்வளவு, 12 மீட்டர். இப்போது கொடுக்கப்பட்ட படத்திலிருந்து செவ்வகம் PQRS உடைய நீளமும் அகலமும் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? லென்த்தும் பிரெத்தும் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு நீளம் பாருங்கள், இங்கே உள்பக்கம் வந்து நமக்கு 16 மீட்டரும் அகலம் 12 மீட்டரும் கொடுத்துட்டாங்க. அதே வெளிப்புறம் பண்ணும்போது டபிள்யூ மீட்டர்னு கொடுத்துருக்காங்க நாலு பக்கமும். இப்போ டபிள்யூ மீட்டர்னும் போது இது வரைக்கும் பாருங்க, இது வரைக்கும் டபிள்யூ, இது வரைக்கும் சேம். சரிங்களா? அதே போல் தான் நமக்கு இங்கேயும் வரும்.
இதுலேருந்து ஒரு டிஸ்டன்ஸ், இதுலேருந்து ஒரு மீட்டர். இப்படி வரும்போது நமக்கு இங்கே ஒரு டபிள்யூ வருது, இங்கே ஒரு டபிள்யூ வருதா? இது எடுக்கும் போது இந்த பக்கம் ஒரு டபிள்யூ இருக்குது, இந்த பக்கம் எடுக்கும் போது இந்த பக்கமும் ஒரு டபிள்யூ இருக்குது. அதே போல் நீளத்தில் நம்ம எடுத்தாலுமே நமக்கு இந்த பக்கம் ஒரு டபிள்யூ வரும், இந்த பக்கம் சேம். சரிங்களா? அப்போ இது எப்படி எடுக்கலாம்? நீளத்தை வந்து 16 ப்ளஸ் இங்கே ஒரு டபிள்யூ, இங்கே ஒரு டபிள்யூ, அப்போ என்னவாகும்? 2 டபிள்யூ. சரிங்களா? அகலம் பி என்ன வரும்? 12. 12 கூட சேம் நமக்கு நீளத்தில் வந்து ரெண்டு பக்கமும் நமக்கு 2 டபிள்யூ வருமா? அப்போது 2 டபிள்யூ. ஏன் நமக்கு இந்த அளவுகள் நம்ம ஆட் பண்ணணும். நமக்கு இந்த அளவுகள் வந்து டபிள்யூன்றது கொடுத்துருக்கிறதுனால டபிள்யூ மென்ஷன் பண்ணியிருக்கோம். வெளிப்புற செவ்வகத்துக்கு, உள்புற செவ்வகத்துக்கு 16 மீட்டரும் 12 மீட்டரும் வரும். வெளிப்புறத்துக்கு டபிள்யூ மீட்டர் சேர்த்து தான் நம்ம எழுதணும். சரிங்களா? அதே போல் செவ்வகத்தின் பரப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. மொத்த பரப்பு எவ்வளவு பாருங்கள். செவ்வகத்தின் பரப்பு, மொத்த பரப்புன்னு எழுதினாலும் சரி, இல்லை பரப்புன்னு எழுதிக்கிட்டாலும் சரி, எவ்வளவு? 285 சதுர மீட்டர். சரிங்களா? கொஷினில் கொடுத்துருக்கிறது தான். இப்போ செவ்வகத்தின் பரப்பு என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? 16 ப்ளஸ் 2 டபிள்யூ, 12 ப்ளஸ் 2 டபிள்யூ. சரிங்களா? அப்போ இது நமக்கு மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாமா? இப்படி வருது. இப்போது செவ்வகத்தின் பரப்பு நீளம் இன்ட்டு அகலம். இல்லை ஃபார்முலா ஒரு டைம் நீங்கள் எழுதிட்டு போகிறதுனாலும் போட்டுக்கலாம். நீளம் இன்ட்டு அகலம், நீளம் இன்ட்டு அகலம் ஈக்குவல் 285. நீளம் எவ்வளவு? 16 ப்ளஸ்ஸு 2 டபிள்யூ இன்ட்டு அகலம் எவ்வளவு? 12 ப்ளஸ்ஸு 2 டபிள்யூ ஈக்குவல் 285. சரிங்களா? இப்போ ரெண்டு பெருக்கல் இருக்கா, பெருக்கலாமா? ஃபஸ்ட்டு 16 கொண்டு ரெண்டு டைம் பெருக்கலாம். 16 இன்ட்டு 12. 16ஐயும் 12ஐயும் பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? 192. அடுத்து எல்லாமே ப்ளஸ் தான் இருக்குது, ப்ளஸ் போட்டுக்கலாம். 16 இன்ட்டு 2 டபிள்யூ, 16 ரெண்டையும் பெருக்குனா 32 டபிள்யூ அப்படியே வந்துடும். ப்ளஸ் இப்போ 2 டபிள்யூ இன்ட்டு 12, 2 இன்ட்டு 12 24, இந்த டபிள்யூ அப்படியே வந்துடும். அடுத்து ப்ளஸ்ஸு 2 டபிள்யூ இன்ட்டு 2 டபிள்யூ, ரெண்டு ரெண்டும் 4, டபிள்யூ டபிள்யூ பெருக்குனா டபிள்யூ ஸ்கொயர் ஈக்குவல் 285. சரிங்களா? அப்போ 192 ப்ளஸ் இங்கே 32 டபிள்யூ இருக்குது, இங்கே 24 டபிள்யூ இருக்குது. அப்போ ரெண்டு ப்ளஸில் இருக்கா, அப்போ கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும் நமக்கு? 56 டபிள்யூ ப்ளஸ்ஸு 4 டபிள்யூ ஸ்கொயர் ஈக்குவல் 285. இந்த பக்கம் ப்ளஸ் 255 இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? அப்போ 192 ப்ளஸ்ஸு 56 டபிள்யூ ப்ளஸ்ஸு 4 டபிள்யூ ஸ்கொயர் மைனஸ் 285 ஈக்குவல் எதுவுமே இல்லைன்னா 0. சரிங்களா? 192 ப்ளஸ்ஸு 285 மைனஸ் கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? 93. பெரிய கணக்குறி மைனஸ், அப்போ மைனஸ் 93. இது ஆர்டராக எழுதும் போது 4 டபிள்யூ ஸ்கொயர் ப்ளஸ்ஸு 56 டபிள்யூ கழிச்சா என்ன வரும்? மைனஸ் 93 ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போது முன்ன சம் நம்ம காரணி மெத்தடில் போட்டோம். இது நம்ம சூத்திர முறை ஃபார்முலா யூஸ் பண்ணி போடலாமா? நம்ம ஃபார்முலா இங்கே டபிள்யூ கொடுத்துருக்காங்க, அப்போ டபிள்யூ எடுத்துக்கணும். அப்போ டபிள்யூ ஈக்குவல் ஃபார்முலா என்ன? Minus b plus or minus root of b square minus 4ac divided by 2a. நீங்கள் ஃபார்முலா தான் எடுக்கணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதிரி இருபடி சமன்பாடை உருவாக்குனதுக்கப்புறம் நீங்கள் அந்த மெத்தடை யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. சரிங்களா? இல்லைங்க காரணிப்படுத்துக்க முறையிலே போடுறோன்னா போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு ஏபிசினுடைய மதிப்பு எடுத்து எழுதிக்கலாமா? ஏவோட மதிப்பு, பினோட மதிப்பு, சினோட மதிப்பு. ஏவோட மதிப்பு ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? 4. அப்போ 4. பினோட மதிப்பு டபிள்யூக்கு முன்னாடி என்ன இருக்குது? 56. அப்போ 56. சினோட மதிப்பு என்ன? மைனஸ் 93. சரிங்களா? டபிள்யூ ஈக்குவல் மைனஸ் அப்படியே போட்டுக்கலாம். பியோட மதிப்பு என்ன? 56 plus or minus root of பினோட மதிப்பு 56 ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 4. சியோட மதிப்பு என்ன? மைனஸ் 93 டிவைடட் பை 2 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 4 ஈக்குவல் மைனஸ் 56 plus or minus root of இப்போ 56ஐயும் 56ஐயும் பெருக்கணும். ஏன்னா 56 ஸ்கொயராக, இதுக்கு மீனிங் 56 இன்ட்டு 56 பெருக்கணும். நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 3136. சரிங்களா? அடுத்து மைனஸ் 4 இன்ட்டு ப்ளஸ் 4, ப்ளஸ் இன்ட்டு minus minus, 4 4 பெருக்குன்னா 16. மைனஸ் 16 இன்ட்டு மைனஸ் 93. இப்போ மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். 16ஐயும் 93ஐயும் பெருக்குனா 1488 டிவைட் பை 2 இன்ட்டு 4 8 equal minus 56 plus or minus root of இப்போ 3136ஐயும் ப்ளஸ்ஸு 1488ஐயும் கூட்டணும். கூட்டினா என்ன கிடைக்கும் நமக்கு? 4624 டிவைடட் பை 8ன்னு வருமா?
இப்போது மைனஸ் 56 அப்படியே வந்துடும், ப்ளஸ் ஆர் மைனஸ். இப்போ ரூட், இப்போ 4624 ரூட் போடலாமா? இப்போது 4624 பாருங்கள், நாலு போடலாம். ஒரு நாள் நான்கு, ஆறில் எத்தனை நாள் இருக்குது? ஒரு நாள் நான்கு, மீதி ரெண்டு. 22இல் எத்தனை நாள் இருக்குது? ஐநா 20, மீதி ரெண்டு. 24, ஆறு நாள் 24. சரிங்களா? மறுபடியும் நாலு போடலாமா? 11இல் எத்தனை நாள் இருக்குது? ரெண்டு நாள் எட்டு, மீதி மூணு இருக்கா? 35. 35இல் எத்தனை நாள் இருக்குது? எட்டுனா 32ஆ, மீதி மூணு. அடுத்து 36இல் எத்தனை நாள் இருக்குது? ஒன்பது. ஒன்பது இன்ட்டு நாலு 36. இப்போ 289 இருக்கா? 17ஆல் போடலாமா? 17. 289 எத்தனை 17 இருக்குன்னா 17, 289 இருக்குது. மறுபடியும் பாருங்க, 17 போடும்போது ஒரு 17 17. சரிங்களா? இப்போது ரூட் போடலாமா? நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு 17 இன்ட்டு 17 டிவைட் பை எட்டு. சரிங்களா? மைனஸ் 56 ப்ளஸ் ஆர் மைனஸ். இப்போ ரெண்டு நாள் இருக்குது, ரெண்டு நாளில் ஒரு நாளை வெளியே எடுத்துடலாம். ரெண்டு 17 இருக்குது, இதுலேருந்து ஒரு 17 வெளியே எடுத்துடலாம். சரிங்களா? இப்போ நாலையும் பதினேழையும் பெருக்கும் போது 68ன்னு வருமா? 68 டிவைட் பை எட்டு. இப்போது இதுக்கு மேலே நம்ம சுருக்க முடியாது. இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுத்துருக்காங்களா? அப்போ டபிள்யூ ஈக்குவல் மைனஸ் 56 ப்ளஸ் R minus 68 divide by எட்டு. இப்போ இதை பிரித்து என்ன பண்ணலாம்? ப்ளஸில் ஒரு மதிப்பும் மைனஸில் ஒரு மதிப்பும் எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்கள், ப்ளஸில் ஒரு மதிப்பும் மைனஸில் ஒரு மதிப்பும் எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஈக்குவல் மைனஸ் 56 ப்ளஸ் 68 கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? 12ன்னு வருமா? பெரிய எண்ணுக்கான குறி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் 12 டிவைட் பை எட்டு. இப்போ கேன்சல் பண்ணலாமா? பாருங்க, ஒரு நாங்க நாங்கள், ரெண்டு நாங்க எட்டு, மூணு நாங்க 12. திரும்ப கேன்சல் பண்ணும்போது ஒரு ரெண்டு ரெண்டு, மூணில் ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று இருக்கா? புள்ளி வச்சு ஜீரோ போட்டாங்கன்னா 10. 10இல் எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு. அப்போ என்ன வரும்? 1.5. பிளாக்ல எழுதிக்கோங்க, இது ஒரு மதிப்பு. அடுத்து மைனஸ் 56 மைனஸ் 68 குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 124ன்னு வருமா? டிவைட் பை எட்டு.
நாலு கேன்சல் பண்ணும்போது ரெண்டு நாங் எட்டு, மூணு நாங் 12, ஒரு நாங் நான்கு. மறுபடியும் கேன்சல் பண்ணலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று. 11இல் எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு. இரண்டு 10, மீதி ஒன்று இருக்கா? புள்ளி வச்சு ஜீரோ போட்டாங்கன்னா 10. 10இல் எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு. இப்போ என்ன வரும்? மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 15.5. சரிங்களா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து மைனஸ் மதிப்பு பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்புடையது கிடையாது. அப்போ பென்சிலில் சைடில் வந்து ஏற்புடையதல்லன்னு எடுத்து எழுதிக்கோங்க. அப்போது பாதையின் அகலம் எவ்வளோவா இருக்கும் பார்த்தீங்கன்னா W equal 1.5 metre. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க பிளாக்கில்.